மக்களின் பிரதிநிதியாக, நாளைய முதலமைச்சராக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது இன்றைய சூழலில் என்கவுண்டர் லிஸ்டில் உள்ள அனைவருக்குமே ஒரு மன்னிப்பு கண்டிப்பாக வழங்கப்படும். இது உங்களுடைய குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுக்காகவும் அவர்களை சார்ந்து இருப்பும் அனைவருக்குமான ஒரு மன்னிப்பாக கருதப்படும். நாளைய தலைமுறை ஒரு நல்ல தீர்க்கமான எதிர்காலத்தை போக வேண்டும். அதற்குரிய ஒரு மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். நீங்கள் செய்த குற்றத்துக்காக உங்களுடைய குழந்தைகள் இன்று வரை அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்குரிய தீர்வாக இந்த மன்னிப்பு கண்டிப்பாக வழங்கப்படும். நேரடியாக அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் வேலை செய்வதற்கான ஒரு அமைப்பு ஏற்படுத்தி பாதுகாவலன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தப்படும். இதனால் இன்றைக்கும் எண்ணற்ற இடங்கள் கையகப்படுத்தி கொண்டு மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் தனிநபர் ஆதிக்கத்தை ஒழிக்கும் ஒரு சட்டமாக அமைப்பு ஏற்படுத்தப்படும். அதற்குரிய வேலை வாய்ப்புகள் நேரடியாக மக்களுடைய பாதுகாவலனாக அன்அஃபிஷியலாக வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்படும். கண்டிப்பாக முறைப்படுத்தப்பட்ட சட்டமாக உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி மட்டுமே இந்த மன்னிப்பு வழங்கப்படும். முழுக்க முழுக்க ஒரு நல்ல தீர்க்கமான உங்கள் குழந்தைகளுடைய ஒரு முன்னுதாரணமாக, குழந்தைகளுடைய தந்தையாக, ஒரு ரோல் மாடலாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நல்ல தீர்க்கமான சட்டமாக நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அமைத்து கொடுக்கும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.